ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிஹ ஓம். ஓம் கிருபாசமுத்திரம் சுமுகம் திரிநேத்திரம் யதாத்தரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருத்ரமனந்தரூபம் சிதம்பரேஷம் ஹிருதி பாவயாமி. ஓம் பிரணோ தேவி சரஸ்வதி வாஜினீவதி தீனாமவித்யவது. மாணிக்க துள்ளமே மரகதச் சோதியாய், மாணிக்க துள்ளமே மரகத மாடமாய், ஆணிப்பெண் மண்ணிரில் ஆடுந்திருக்கூத்தை பேணித்தெழுதென்ன பேறு பெற்றாரே. சிவா திருச்சிற்றம்பலம். நான் எடுத்திருக்கக்கூடிய ஒரு தலைப்பு வந்து ஸ்கந்த சஷ்டி. அது ஒரு பெரிய தலைப்பு. அதுல நான் இந்த இந்த அமாவாசையில நான் வந்து விரதம் சஷ்டி ஸ்கந்த சஷ்டியோட விரதத்தை பத்தி நான் பேச போறேன். இது வந்து மகாஸ்கந்த புராணத்துல தேவகண்டத்துல நான் எடுத்தேன். இது இந்த புராணத்துல உள்ளபடி எனக்கு புரிஞ்சதை நான் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். சில புண்ணிய சில முனிவர்கள் புண்ணியமும் விகனச முனிவரால் உருவாக்கப்பட்ட வானப்பிரஸ்தா ஆசிரமத்தில் இருந்து கொண்டு தவம் செய்ய எண்ணினர். சில முனிவர்கள் இருந்தாங்களாம், அவங்க புண்ணியம் செஞ்சதுனால விகனச முனிவரால் அஹ் விகனச முனிவரால் உருவாக்கப்பட்ட அவரால் உருவா விகனச முனிவர்னு ஒருத்தர் இருந்தாராம். அவரால் உருவாக்கப்பட்ட வானப்பிரஸ்தா ஆசிரமம் வானப்பிரஸ்தா ஆசிரமத்தில் இருந்து கொண்டு தவம் செய்ய எண்ணினார். உம் அதற்காக ஒரு சிறந்த இடம் எங்கே இருக்கின்றனர் ஆலோசித்தனர். அப்போது சிறந்த அப்போது அனைவரும் பிரம்மதேவரிடமும் சென்று கேட்கலாம் ஆஹ் என்று ஒரு முடிவெடுத்தனர். அவர்கள் அனைவரும் பிரம்மலோகம் சென்று பிரம்மதேவனை தரிசித்தனர். அப்போது பிரம்மா உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். நாங்கள் அனைவரும் தவம் செய்ய உங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை எங்களுக்கு காட்ட வேண்டும் என்றனர். அதற்கு பிரம்மா ஒரு வண்டியின் வடிவத்தில் உள்ள சகடையை செய்தார். ஆஹ் முனிவர்களே, இது எந்த இடத்தில் இந்த சகடையானது சிதறி விழுகிறதோ அந்த இடமே தவம் செய்ய உத்தமமானது. இவ்வாறு சொல்லிட்டு பரமசிவனையும் பார்வதியையும் தியானித்து சகடையை பூமியில் உருள முயன்றார். அதை பின்தொடர்ந்து முனிவர்கள் சென்றனர். ஒரு அழகிய ஆற்றங்கரையோரம் மரங்கள் நிறைந்த ஒரு இடத்தில் சகடை சிதறி விழுந்தது. இந்த இடமானது நைமிசாரண்யம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த இடமானது நைமிசாரண்யம் என்று அழைக்கப்படுகிறதாம். இந்த நைமிசாரண்ய நைமிசாரண்யத்தில் ஸ்ரீ பார்வதியின் பதியாகிய பரமேஸ்வரனை திருப்தி செய்வதற்காக வெகு காலம் தவம் செய்து ஆயிரம் வருடம் செய்யக்கூட சத்திர யாகத்தை ஆரம்பித்தனர். பரமேஸ்வரனை திருப்தி செய்யும் பொருட்டு முனிவர்கள் செய்யும் யாகத்தை அறிந்த சக்தியவதியின் புத்திரராகிய வியாசரின் வியாசரின் சிஷ்யரும் சிறந்த தபசீலரும் சிறந்த தவசீலரும் புராணம் பல அறிந்தவரும் சிவபக்தி நிறைந்தவருமான சூதமுனிவரும் அங்கே வந்தனர். சூதமுனிவரை கண்டதும் அங்குள்ள முனிவர்கள் யாவரும் அவரை வணங்கினர். அங்குள்ள முனிவர்கள் சூதமுனிவருக்கு அவர் கொடுக்கப்பட்ட ஆசனத்தை சூதமுனிவர் அமர்ந்தாராம். அம்முனிவர்கள் சூதமுனிவரை திருப்தி செய்யும் வகையில் உபசாரங்களை தெரிவித்தனர். அப்போது அம்முனிவர்கள் புராணங்களில் உள்ள கதைகளை சொல்லும்படி கேட்டனர். அங்குள்ள முனிவர்கள் எல்லாம் கேட்டாங்களாம், புராணத்தில் உள்ள கதையெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்டாங்களாம். சூதமுனிவர் உடனே சொன்னாராம், சூதமுனிவர் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான சஷ்டி விரத கதையை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு யார் சூதமுனிவர் சொன்னாராம். முன்பு ஒரு சமயம் கைலாய மலையில் பரமேஸ்வரரும் பார்வதியும் வில்வ மரத்தின் அடியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அம்மர அப்போது அம்மரத்தின் மீது அமர்ந்திருந்த குரங்கு ஒன்று வில்வ இலைகளை பறித்து அவர்கள் மீது போட்டது. சிறிது நேரம் கழித்து தொடர்ந்து வில்வ இலைகள் தன் மீ தன் மீது விழுவதை அறிந்த பார்வதி கோபம் கொண்டாள். பரமேஸ்வரர் அந்த சிறந்த பக்தியுடைய குரங்கை அருகே தன் அருகே அழைத்து வந்து பூலோகம் சென்று மிகுந்த பலம் வீரம் விவேகம் பொருந்திய சக்கரவர்த்தியாக பிறந்து சிறந்த முறையில் ஆட்சி செய்து முடிவில் கைலாயம் வந்து சிவகணங்களின் தலைவனாகிய விளங்குவர் என்று வரம் அளித்தார். பரமேஸ்வரன் பார்வதியிடம், பார்வதி, இந்த குரங்கானது நம் மீது மிகுந்த பக்தியுடன் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தது, ஆகவே அதற்கு நான் வரம் அளித்தேன் என்று பரமேஸ்வரன் சொன்னார். இந்த குரங்கானது பரமேஸ்வரரிடம், இறைவா, நான் செய்த பெரும் புண்ணியத்தினால் தங்களிடமிருந்து இந்த வரத்தை பெற்றேன். இந்த வரத்தின் நினைவாக எனக்கு குரங்கு குரங்கு முகத்துடன் பூலோகத்தில் பிறக்கும் வரத்தை கேட்டது. பரமேஸ்வரன் அதற்கு கேட்ட வரத்தை அதற்கு அளித்தார். அந்த குரங்கானது பூலோகத்தில் முசுகுந்த முகத்துடன், அதாவது குரங்கு முகத்துடன் அவதரித்தார். முசுகுந்தன் என்று பெயர் பெற்றது. ஹரிச்சந்திர வம்சத்தில் பிறந்து பின் முருகனுடைய கல்யாண கோலத்தை தரிசித்து முருகன் மீது மிகுந்த பக்தி கொண்டவரான தன் மீது ஆட்சி விளங்கியதாலும் எல்லா தேசங்களையும் தன் ஆட்சியின் குடையின் கீழ் வைத்திருமையாலும் முசுகுந்த சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்டான். மேலும் சிறந்த தபஸ்விகளுள் ஒருவரான வசிஷ்டரிடமிருந்து முருகனுக்குரிய சிறந்த விரதங்களை தாம் கேட்டு அவர்களை முறைப்படி அனுஷ்டித்து வந்தனர். சூதமுனிவரே, சக்கரவர்த்தியான முசுகுந்த வசிஷ்டரிடமிருந்து கேட்டு மிக்க சந்தோஷத்தோடு எந்த விரதங்களை அனுஷ்டித்து வந்தனர், அவைகளில் எந்தெந்த விரதங்களை யார் யாரெல்லாம் அனுஷ்டித்து வந்தனர் என்பதை எங்களுக்கு கூற வேண்டும். சூதமுனிவர் கூறுகிறார், முனிவர்களே, முன்காலத்தில் தார்மகனான பகீரதன் என்ற அரசன் இருந்தான். அவன் மன்கோரன் என்ற ராட்சசனால் யுத்தத்தில் தோல்வியடைந்தான். அவனது ராட்ச அவனது ராஜ்யத்தை அந்த ராட்சசன் கைப்பற்றினான். அப்பொழுது காடு சென்ற பகீரதன் பிருகு மகரிஷியிடமிருந்து ஸ்ரீ முருகனுக்குரிய விரதத்தை கேட்டு மிகுந்த பக்தியுடன் வெள்ளிக்கிழமையில் விதிப்படி சங்கல்பம் செய்து கொண்டு முனிவர்கள் மூன்று வருஷங்கள் சிறந்த அந்த விரதத்தை அனுஷ்டித்து வந்தான். சிறிது காலம் சென்று தேவ தேவதேவனை ஸ்ரீ குகனுடைய அழிவில்லா வேலானது அந்த ராட்சசனை கொன்றது. பிறகு பகீரதன் மிக்க மிக்க சந்தோஷத்துடன் தனது ராஜ்யத்தை அடைந்தான். முன் போலவே எதிரி இல்லாமல் உலகம் முழுவதை ஆண்டு வந்தான். ஸ்கந்த பெருமானுடைய சுக்கிரவார விரதமானது கேட்ட வரங்களை வாரி வாரி வழங்கும் வல்லமையுடையது. மேலும் திரிலோக சஞ்சரியும் திருமால் பக்தருமான நாரதர் கிருத்திகா நட்சத்திரத்தில் விதிப்படி விரதம் இருந்து முனிவர்களின் சிறந்தவரான ஒரு பிராமணன் கிருத்திகா நட்சத்திரத்தில் விரதம் இருந்து மகாலட்சுமி கடாட்சத்துடன் மகா மனு சக்கரவர்த்தியாக தோன்றி உலகை ஆண்டு வந்தார். மேலும் மற்றொரு பிராமணர் அதே கிருத்திகா நட்சத்திரத்தில் விரதம் இருந்து திரிசங்கு என்ற பெயரை கொன்ற சக்கரவர்த்தியாக பிறந்து உலகை ஆண்டு வந்தான். இவ்விதம் இதை இதை தொடர்ந்து இரு பிராமணர்கள் ஸ்ரீ ஸ்கந்தன் மீது கிருத்திகா நட்சத்திரத்தில் அனுஷ்டித்து வந்தான். அந்திமான் சந்திமான் என்ற பெயரை கொண்ட மன்னர்களாக பிறந்து இவ்வுலகை ஆண்டு வந்தான். முடிவில் முருகப்பெருமானுடைய திருவடிகளை அடைந்தார்கள். மேலும் ஸ்கந்த சஷ்டி விரதம் மிகவும் காரிய சித்தியையும் கேட்டதை கொடுக்கும் வல்லமையுடையதாகும். இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் சத்ரு பயம் நீங்கும். இது முதலிய விரதங்களில் நீங்கும் மகா மகர்ஷியான முசுகுந்த சக்கரவர்த்தியும் அனுஷ்டித்து வந்தான். இவ்விதம் தொடர்ந்து விரதங்களை பெருமான முசுகுந்த காட்சியளித்தார். கருணை கிழவே, முப்பத்தி ஒன்பது வீரர்கள் எனக்கு தம்பியாக வேண்டும். அப்போதுதான் நான் உங்களை துணையாக கொண்டு தாங்கள் உத்தரவுப்படி எதிரின்றி உலகை ஆண்டு வருவேன். வீரபாகு மற்ற வீரர்களை பார்த்து, சுவாமி, நீங்கள் யாவரும் அந்த இந்த அரக்கனுக்கு இருக்கும் படி பணிந்தார். இவ்வாறு முருகனின் விரதங்களை கடைபிடித்தால் நான் கேட்கும் வரங்கள் கிடைக்கும் என்று, சத்ரு பயம் நீங்கும் என்று, சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்று உணரலாம் என்று கூறி கதையை முடிக்கிறார். யாரு? ஸ்கந்த முனிவர். ஓ முனிவரே, இவ்வாறு முருகப்பெருமானை நாம் வழிபட்டால் சகல சௌபாகியங்களையும் சகல சகல செல்வத்துடன் இபகர சௌ.